ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் தற்பொழுது நிலை பெற்றிருக்கின்ற கும்பராசியிலிருந்து பெயர்வு பெற்று மீனராசிக்குள்ளாக போகிறாருங்க. இப்பொழுது அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட 2027 மத்தியம பகுதி வரையிலும் கிட்டத்தட்ட 2.25 ஆண்டுகளுக்கு மீனத்துக்குள்ளே தான் நிலை பெறப் போகின்றார். ஆக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். சிம்மம் சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இப்போ சனி பெயர்ச்சி நடக்குது பாருங்க. ஏற்கனவே சனி உங்களுக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சாதகமான இடத்தில் அமர்ந்து ஒரு நல்ல சில அமைப்புகளை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதனை அடுத்ததாக கடந்த 2-2.5 வருஷமாக கண்டகத்து சனி அப்படிங்கிற அமைப்புகளில் இருந்து கொஞ்சம் சில குடும்ப விஷயங்கள் உட்பட சில விஷயங்கள்ல கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ அவர் பெயர்ச்சியாகி அட்டமத்து சனிக்குள்ளாக போறார். அஷ்டம சனி இதன் மூலம் உங்களுக்கு தொடங்குகின்றது. அடுத்த 2.25 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 2 வருஷம் 3.5 மாதம் நீங்கள் அட்டம சனியினுடைய பீடிப்பில் தான் இருக்க போறீங்க. ஆக அன்பு நண்பர்களே, அட்டம சனி அப்படிங்கிறது நீங்கள் அறிந்த ஒன்றுதான். எல்லா விதங்களிலும் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? சரி, என்னெல்லாம் பண்ணும் இந்த அமைப்பு அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த உங்கள் ராசிக்கு நான் ரொம்ப விரிவாக சொல்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நெகட்டிவான அமைப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால என்னென்ன இடங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? சரி, இந்த காலகட்டத்தில் என்ன நன்மை உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் கைகூடும். ஆனால் கொஞ்சம் கடுமையான முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? அதுவும் என்ன சொல்கிறதுங்க, நீங்கள் போய் பார்ப்பீங்க, கிட்ட போயிட்டு அப்படியே தட்டி போகிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு ரொம்ப சிரமப்பட்டு முடிகிற மாதிரி இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, திருமணம் நடைபெறும் கொஞ்சம் சிரமங்களுக்கு பிறகு. புத்திரபாக்கியம் கிடைக்கும் கொஞ்சம் சிரமங்களுக்கு பிறகு. இது ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை நீங்கள் நல்லா பலமாக வழிபடுங்க. அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகத்தினால கொஞ்சம் அந்த தடைகள் விலகி ஓரளவுக்கு அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற அமைப்புகள் அது கிடைச்சிரும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? First point. ரெண்டாவதாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வருமானம்னு ரொம்ப சொல்கிற அளவுக்கு சிறப்பாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவினுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் உங்களுக்கு ஓரளவு சாதகமாக இருப்பதனால் வேலை இருக்கும், வருமானம் இருக்கும். ஆனால் எதுவுமே ரொம்ப சொல்கிற அளவுக்கு சிறப்பிச்சு இருக்காது. அப்போ வேலை கிடைக்குங்க, வருமானம் இருக்குங்க, ஆனால் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கே அது கொஞ்சம் சிரமப்படுறது மாதிரியான அமைப்புகள் இருக்கும். ஸோ அப்போ பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சிம்மராசி நேயர்கள் வேலை, வருமானம், திருமணம் அமைதல், குழந்தை பாக்கியம், இது நாளை சார்ந்து வேற எதுலேயுமே நான் சிறப்பிச்சு சொல்கிற அமைப்புகளில் பலமாக இல்லை.
சரிங்க, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அமைப்பு தாங்க ஒரு லிஸ்ட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட், ஆரோக்கியம். ஹெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன வயசு ஆளாக இருந்தாலும் சரி, மத்தியம வயசு ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை வயதானவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் உங்கள் வயதுக்கு ஏற்ப ஜாதகப்படிக்கு ஏற்ப நோய் தொந்தரவுகளை வழங்கி கொண்டே இருக்கும். ஆக அட்டமத்து சனி அமைப்புகளில் உடல்நிலையில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். First point. அப்போ ஏற்கனவே நோய் தொந்தரவுகளில் இருக்கீங்க, நோய் வீரியமடையாமல் உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடோடு இருந்துக்கணும். வேலை வேலைக்கு மருந்து சாப்பிட்றணும். ஆமாம், இன்றைக்கி ஒரு மாத்திரை விட்டுரும், நாளைக்கு ஒரு மாத்திரை போட்டுக்குவோம் அப்படின்னு ஏதாவது ஒன்று பண்ணி நீங்களாக கொஞ்சம் தொந்தரவுகளை அதிகப்படுத்தி கொள்ளக்கூடாது அன்பர்களே, அதை பார்த்துக்கிடுங்க. ரெண்டாவது, வண்டி வாகனங்களில் ரொம்ப நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? நமது நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பறக்கிறது, சர்க்கஸ்லாம் பண்ணுறது, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க நண்பர்களே. இந்த 2.5 வருஷத்துக்கு நிரந்தரமாக குறைச்சிட்டிங்கன்னா எல்லாருக்குமே சிறப்பு. அட்லீஸ்ட் இந்த 2.5 வருஷம் குறைச்சிக்கங்க, உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? அதனால் வண்டி வாகனங்களில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எந்த ஒரு அமைப்பை மேற்கொண்டாலுமே உங்களுக்கு பெருசாக சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாதுங்க. எல்லாவற்றிலும் இதை செய்கின்றேன், அதை செய்கின்றேன், அதை இப்படியெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு ஒரு ஜைஜாண்டிக்காக ஆரம்பித்து எதையுமே உருப்படியாக கரெக்டாக செய்யாமல் கால விரயத்தை ஏற்படுத்தி விடுவீர்கள். அதனால் உங்களுக்கு தேவையில்லாத பண விரயம், தேவையில்லாத கால விரயம், தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீண் விரயங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது மிக அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் பின்பற்றிக்கிட வேண்டியது ரொம்ப அவசியமானது. அதனை அடுத்த அமைப்பாக தொழில் செய்கிறேன் அப்படிங்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இருக்கிற தொழில் என்னவோ அந்த தொழிலை வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க பார்க்கணும். பெருசாக தொழிலை வந்து நான் விரிவுபடுத்துகிறேன், இந்த தொழிலிருந்து இந்த தொழிலை நான் அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதுவும் பண்ணுறேன்னு போயிட்டு மாட்டிக்கிட வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் தொழில் அமைப்புகளில் நீங்கள் விரிவுபடுத்தணும்னு நினச்சி ஏதாவது முதலீடுகள் பெருசாக போடுறீங்கன்னா அதுக்கான ரிட்டர்ன்ஸை எடுக்க முடியாமல் அப்படியே தொழிலில் மாட்டிக்கிறது மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ வளர்ச்சிக்கான அமைப்பே இல்லாத போது முதலீடு அப்படிங்கிறது முட்டாள்தனம். அதுவும் பெரும் முதலீடுங்கிறது கடுமையான முட்டாள்தனம். ஆக அதை பண்ணக்கூடாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் அமைப்புகளில் பொருளாதார அமைப்புகளில் கொஞ்சம் பார்த்து நிதானித்து இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக திருமணம்லாம் முடியும்னு பார்த்தோம். ஆனால் கல்யாண வாழ்க்கை இருக்குது பாருங்க, தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் கடந்த ஒரு 2-3 வருடமாகவே சிம்மராசி நேயர்களுக்கு மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் நீடிச்சு கொண்டு தான் இருக்குது. இப்போ அந்த பிரச்சனை பிரிவினை வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். என்னடா எல்லாமே நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னா கோச்சாரம் நெகட்டிவாக தாங்க இருக்குது இந்த அட்டமச்சனியில். சரிங்களா? ஆக மன வாழ்க்கையிலையும் அது கடுமையான தொந்தரவுகளை செய்கின்ற அமைப்புகளை தான் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, சிம்மராசி நேயர்கள் நீங்கள் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி சொல்கிற அளவுக்கு சிறப்பில்லை, கொஞ்சம் போட்டி காம்படிஷனில் தான் போகுதுங்க. திருமண அமைப்புகளுக்குமே பார்த்தீங்கன்னா திருமணமே சிரமப்பட்டு நடக்கும். அந்த திருமண வாழ்க்கையும் மன வாழ்க்கையில் 1008 பஞ்சாயத்துகளை ஏற்படுத்தும். அப்போது மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகணும், பெருசாக எதிர்பார்ப்புகள் இல்லாமல் போகணுங்கிறத மனசில் உள்வாங்கி வச்சுக்கிடுங்க.
இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அட்டம சனி தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு எப்படி வரும்? உங்கள் பேரை காப்பாற்றாத மாதிரி அல்லது உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செயல்களை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா மாட்டிக்கிடுவீங்க. அட்டமத்து சனியில் மாட்டிக்கிடுவீங்க. ஆக கூடுமானம் வரையிலும் தவறான செயல்கள் அப்படின்னு உங்கள் மனசுக்கு படுற எதையுமே நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. தப்புன்னு தெரிஞ்சால் அதை போய் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிக்கொள்வதற்கான அமைப்பை நீங்கள் உருவாக்குறீங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆக கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத விஷயங்களை போய் தலையிடுறது, தேவையில்லாத பிறருக்கு ஜவாப் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, தேவையில்லாமல் வாக்கு கொடுத்து பண்ண முடியாமல் சிக்கிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிறது மிக மிக அவசியமானது. ஆக சிம்மராசினியர்களுக்கு பள்ளி படிப்பில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு உட்பட எல்லாவற்றுக்குமே பெருசாக ஏற்றம்னு சொல்லுகின்ற அளவுக்கு இந்த 2.5 வருஷம் இல்லை இந்த சனியின் பெயர்ச்சி. ஆக இருக்கின்றதை வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வண்டியை ஓட்டுற வழியை மட்டும் பார்க்க வேண்டியது அவசியம். சரிங்களா? வேறு எதுலேயுமே நான் சொல்ல முடியாது. ஆரோக்கியம், பொருளாதாரம், குறிப்பாக அந்த கடன்லாம் ஏறும் பாருங்க. தொழில் அகலக்கால் வைக்கிறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, யாருக்காவது ஜாமீன் போட்டு கடன் வாங்கி கொடுக்கறது, இல்லை கடனை வாங்கி ஃபங்க்ஷன் பண்ணுறது, கிராண்டாக பண்ணுறது, இந்த மாதிரியான சேட்டைகளில் எதையாச்சும் ஒன்று செஞ்சு தேவையில்லாத கடன்லையும் மாட்டிக்கிடுவீங்க. அந்த விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது கூடுமானம் வரையிலும் மிக மிக நல்லது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு கிட்டத்தட்ட 70% மேலாக நெகட்டிவாக தான் இருக்குது. அப்போது என்ன பண்ணலாம்? இந்த மாதிரியான பிற விஷயங்கள்ல அகலக்கால் வைக்கிறத தவிர்த்துக்கிடணும். ரெண்டாவது, இறைவன் கால பைரவ பெருமானை இறுக பிடிச்சி வழிபாடு செய்யணும். இதை ரெண்டை செய்கின்ற பொழுது ஓரளவுக்கு லைஃப்பில் பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு அந்த தீமைகள் குறையும். இல்லை நீங்கள் கடைபிடிக்கல அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தீமைகள் அதிகரிக்கும். பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். ஆக அட்டமத்து சனியினால் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எல்லாவற்றிலுமே நிதானமாக இருங்கள். அவ்வளோதாங்க பலன். இது கோச்சாரம். இப்போ உங்கள் சுயஜாதகத்துக்கு வாங்க. சுயஜாதகப்படி நல்ல தசாபுக்தி போகுதுன்னா ஓரளவுக்கு சமாளிக்கிறதுக்கான பலம் உங்களுக்கு கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஒருவேளை சுயஜாதகப்படியும் சரியில்லாத தசைகள் 6, 8, 12 இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதுன்னா உறுதியாக பொருளாதாரம், உறுதியாக ஆரோக்கியம், உறுதியாக குடும்பத்தை இது தொந்தரவு செய்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதனால் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்து வச்சுக்கிறது மிக மிக நல்லது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.